வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 31ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். பொருளாதார நிலைப்பேற்று தன்மையே நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை எதிர்கொள்வதற்கு பலமாக அமைந்தது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் 2025ஆம் ஆண்டு எதிர்பார்த்த வருமான இலக்கை அடைந்து நாட்டில் பொருளாதார நிலைப்பேற்று தன்மையை உருவாக்குவதற்கு தற்போது அரசாங்கத்தால் முடிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையில் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே 2022ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொருளாதார வீழ்ச்சிக்கு நாட்டுக்கு தேவையான வருமானம் ஈட்டப்படாதமை மற்றும் நாட்டுக்கு அவசியமான டொலர்கள் கிடைக்காதமை ஆகியவே காரணமாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்கால சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலும் அரசின் இருப்பு தொடர்பான பொறுப்பை இனங்கண்டு அதன் செயல்பாடுகளை பேண வேண்டியதன் அவசியத்தை அவர் இதன் போது வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் புதிய திட்டங்களுடன் ஒன்றிணைந்து பணியாற்றி 2026ஆம் ஆண்டில் நாட்டை பொருளாதார ரீதியில் வெற்றிக்கு இட்டுச் செல்ல அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்படுமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்கள் உடையது. அதனை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. அதனை நான் அரசுக்கு கூறியுள்ளேன். இவ்வாறு யாழ் நாக விகாரையின் விகாரபதி விமல தர்மதேரர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணி என நீதி அமைச்சர், ஜனாதிபதி உள்ளிட்ட அரச தரப்புகளுக்கு நான் வெளிப்படுத்தியுள்ளேன். இந்த பிரச்சனையை அரசியலாக்கி முரண்பாடுகளை வளர்க்க வேண்டாம் என தமிழ் சிங்கள மக்களிடம் கோருகின்றேன். காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும். அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை என அவர் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கான ஒளிபரப்பு அனுமதி பத்திரங்கள் ஊடக அமைச்சினால் குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டே வழங்கப்பட்டுள்ளன என்றும், அந்த நிபந்தனைகள் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் மீறப்பட்டால் சம்பந்தப்பட்ட அலைவரிசைகளின் அனுமதி பத்திரத்தை திரும்ப பெறும் அதிகாரம் ஊடக அமைச்சருக்கு இருக்கின்றது என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மக்களின் சுகாதார அறிவை மேம்படுத்துவதற்காகவும் சுகாதார தகவல்களை பரப்புவதற்காகவும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஊடகவியலாளர்களின் பணியை பாராட்டுவதற்காக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சௌக்கிய அண்டகர 2025 கௌரவிப்பு விழா அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். ஒவ்வொரு தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கும் ஒளிபரப்பு அனுமதி பத்திரம் தற்காலிகமான அனுமதி பத்திரமாகவே வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு பார்வை இல்லை. மாறாக இந்த அரசு மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சித்து வருகின்றது. ஜனநாயகத்திற்கான வெளிப்படை தன்மை இல்லாமல் ஆக்குவது அரசின் பணி அல்ல. இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மூச்சு திட்டத்தின் கீழ் பொலனறுவை மாவட்டம் அரலங்காங்வில பிரதேச வைத்தியசாலைக்கு 28 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைத்தியசாலை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வு திங்கட்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறினார். நிகழ்வில் அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இந்த அரசுக்கு நாட்டை கட்டி எழுப்புவதற்கான தொலைநோக்கு பார்வையும் திட்ட வரைபடமும் காணப்படுவதாக தெரியவில்லை. இதைவிடுத்து அரசு மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சித்து வருகின்றது. ஜனநாயகத்திற்கான வெளியை சுருக்குவது அரசின் பணி அல்ல. பாதிக்கப்பட்ட தாய்நாட்டுக்கு நிவாரணங்களை பெற்றுத்தரும் மக்களின் வாழ்க்கையை வலுப்படுத்தக்கூடிய புதிய பயணத்தை ஆரம்பிப்பது தேவையாக காணப்பட்டாலும் அரசின் இதுவரையான நடவடிக்கைகளை பார்க்கும் போது அதனை காண முடியாதுள்ளது. டிட்வா சூறாவளிக்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு பங்களித்த விவசாயம், சேவைகள் துறை மற்றும் தொழில் துறைகள் சூறாவளிக்கு பிறகு பல்வேறு கடுமையான அழுத்தங்களுக்கு உட்பட்டுள்ளன. இந்த துறைகளில் பாதிக்கப்பட்டிருக்கும் தரப்பினருக்கு சேவைகளை பலப்படுத்தி அவர்களை வலுப்படுத்துவது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானதாகும். இந்த துறைகளில் உள்ளவர்களுக்கும் சுயதொழில் செய்பவர்களுக்கும் நிவாரணம் வழங்க அரசால் முடியாவிட்டால் அது முழு பொருளாதார செயல்முறையையும் பாதிக்கும். அதன் பாதகமான விளைவுகளை நாடு சந்திக்க நேரிடும். உணவு பாதுகாப்புக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, ஏற்றுமதி துறைக்கு, உற்பத்தி துறைக்கு, சுற்றுலா உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்க பலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், நிவாரணங்களையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லையெனில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த தரப்பினர் பெற்றுத்தரும் பங்களிப்பு குறைந்துவிடும். அரசு அதிகாரிகளுக்கு அடிபணியாமல் தகுதியானவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதே அரசின் பொறுப்பாகும். இது தேசிய நிகழ்ச்சி நிரலின் முதன்மை அம்சமாக அமைந்து காணப்பட வேண்டும். வீடுகள், சொத்துக்கள் மற்றும் வணிகங்கள் சேதமடைந்தவர்களுக்கு வாக்குறுதி அளித்த நிவாரணத்தை வழங்குவதை தவிர்ப்பதற்கான காரணங்களை அரசு தற்பொழுது தேடி வருகின்றது.
மக்களை ஏமாற்றாது வாக்குறுதி அளித்த நிவாரணங்களை அதே முறையில் வழங்க வேண்டும். இந்த அரசு சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து $200 மில்லியன் அவசர கடனை பெற்றிருந்தாலும் இந்த கடனுக்கான விதிமுறைகளையும் அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த கடினமான நேரத்திலும் அரசால் சலுகைகள் கடன்களை பெற முடியாமல் போயுள்ளது. இந்த வழியில் சென்று ஒரு நாட்டால் முன்னேற முடியாது, தலைதூக்கவும் முடியாது என்று தெரிவித்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் குடிபோதையில் கடமையாற்றிய நடத்துனர் ஒருவர் பயணிகளின் முறைப்பாட்டை தொடர்ந்து சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலாங்கொட ராசகல வீதியில் பயணித்த அரச பேருந்தின் நடத்துனர் போதையில் இருப்பதாக பயணிகள் சந்தேகித்துள்ளனர். இது குறித்து உடனடியாக பலாங்கொடை பிரதான போக்குவரத்து சபை அலுவலகத்திற்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் பலாங்கொடை போக்குவரத்து சபை மேலாளர் தர்மஸ்ரீ கரிச்சந்திரவின் உத்தரவின் பேரில் விசேட குழு ஒன்று குறித்த பேருந்தை இடைமறித்து பரிசோதனை செய்தது. இதன்போது நடத்துனர் மதுபோதையில் இருந்தமை உறுதி செய்யப்பட்டது. அதிகாரிகளால் பொறுப்பேற்கப்பட்ட குறித்த நடத்துனர் பலாங்கொடை பிரதான மருத்துவமனையில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அங்கு நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் மது அருந்தியிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த போக்குவரத்து சபை முகாமையாளர் தர்மஸ்ரீ கரிச்சந்திர பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குறித்த நடத்துனர் உடனடியாக சேவையிலிருந்து இடைநிறுத்தப்படுவார் எனவும் அவர் மீது மேலதிக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் பலாங்கொடை போக்குவரத்து சபை அல்லது பேருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கும் பொதுமக்கள் பேருந்துகளில் தமக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் அல்லது ஊழியர்களின் முறையற்ற நடவடிக்கைகள் குறித்து 0452287281 அல்லது 0776188875 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்யுமாறும் கோரப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக 2026ஆம் ஆண்டிற்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் ஏனைய மருத்துவ பொருட்களை கொள்வனவு செய்யும் திட்டத்திற்கு அமைச்சரவை தனது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான விருப்பு கோரல்கள் மற்றும் முன்மொழிவுகளை கோருவதற்கு 2025 ஜூலை 21 அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முதலில் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த அழைப்பிற்கு இணங்க 48 நிறுவனங்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருந்தன. உயர்மட்ட நிலையிலான கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த யோசனைக்கு அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரான் அணுசக்தி திட்டம் அல்லது ஏவுகணை திறனை மீண்டும் கட்டியெழுப்ப முயற்சித்தால் அந்த நாட்டின் மீது கடுமையான இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எச்சரிக்கையை தொடர்ந்து மத்திய கிழக்கில் மீண்டும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. புளோரிடாவில் உள்ள தனது மாரிலோகோ இல்லத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் ட்ரம்ப் இந்த எச்சரிக்கையை விடுத்தார். அத்துடன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மட்டுமின்றி அதன் ஏவுகணை வசதிகள் மீதும் தாக்குதல் நடத்தப் போவதாகவும் அவர் முதல் முறையாக குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ள ஈரான் ஜனாதிபதி, ஈரானுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் கடுமையான மற்றும் வருந்தத்தக்க வகையில் பதிலடி கொடுக்கப்படும் என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கடந்த ஜூன் மாதம் 12 நாட்கள் நீடித்த போரில் 1110க்கும் மேற்பட்ட ஈரானியர்களும் 28 இஸ்ரேலியர்களும் கொல்லப்பட்டனர். அந்த போரில் ஈரானின் 1000 பாலஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 11 அணுசக்தி விஞ்ஞானிகளை இஸ்ரேலிய தாக்குதல்கள் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த போரில் அழிந்த ஏவுகணை இருப்பை ஈரான் மீண்டும் இரகசியமாக அதிகரித்து வருவதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் தமது அணுசக்தி நடவடிக்கைகள் அமைதி நோக்கத்திற்காக மட்டுமே என்றும் ஏவுகணை திட்டம் குறித்து எவ்வித பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என்றும் ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த தொடர்ச்சியான மோதல் போக்கு இரு நாடுகளுக்கிடையே மீண்டும் ஒரு நேரடி போர் வெடிக்கும் என்ற அச்சத்தை சர்வதேச அளவில் ஏற்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு ஜனவரி மாதம் சிபிஐ சமன் அனுப்ப வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறது. வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்து பல்வேறு தகவல்களை சேகரித்த சிபிஐ அதிகாரிகள் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டோர், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்கள், காவல்துறையினர், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணைகளை நடத்தியுள்ளன. இதன் தொடர்ச்சியாக டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் ஆஜராகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தை கும்மிடிப்பூண்டியில் மேற்கொண்டார். கும்மிடிப்பூண்டி பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியதாவது: 2026 தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் தேர்தல். எம்ஜிஆர் அதிமுகவை தோற்றுவித்த போது திமுகவை தீய சக்தி என விமர்சித்தார். அன்று முதல் இன்று வரை தீய சக்தி திமுகவை வீழ்த்த அதிமுக பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளது. புதிது புதிதாக வந்து என்னென்னமோ பேசுகிறார்கள். ஆனால் அதிமுக மட்டும்தான் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய பலம் வாய்ந்த கட்சி. இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வர அடித்தளமிட்டது அதிமுக. ஸ்டாலினால் எங்களை பற்றி பேச முடியாது. அதனால் கூட்டணியில் இருக்கும் கட்சியை குறிப்பிட்டு மதவாதம் என பேசுகிறார். திமுக என்ஜின் இல்லாத காரை கூட்டணி எனும் லாரி தான் இழுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது அந்த லாரி மக்கர் பண்ணுகிறது. ஆட்சியில் பங்கு என தற்போது காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கேட்கிறார். திருமாவளவன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஆட்சியில் பங்கு கேட்போம் என்கிறார். திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுகிறது. இந்த கூட்டணி நிலைக்குமா எனும் சந்தேகம் எழுந்துவிட்டது என எடப்பாடி பழனிசாமி மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எங்கள் சேனலோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.